Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூ ஹாலாண்டில் 4710 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 4 வீல் டிரைவிங் டிராக்டருங்க. வண்டியுடைய HP 50 HP வந்து வருங்க. 2014 மாடல் வண்டி. வண்டியுடைய ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வந்துடும். கிளச்சில் டுவல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் வந்து அவைலபிளாக தாங்க இருக்குது. ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. என்ஓசி அவைலபிளாக தாங்க இருக்குது. ஓனர் 2 ஓனருங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 2200 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இந்த new Holland 4710 4 wheel driving 2014 model வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,90,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,90,000 ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் விழுப்புரத்தில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நியூ ஹாலண்ட் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.